ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். சற்று முன் பார்த்தீங்கன்னா நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் வந்து அவருடைய ட்விட்டர் பக்கத்தில் ஒரு சோகமான பதிவை லண்டனிலிருந்து பதிவு செஞ்சிருக்காரு. அதாவது annamalai அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேளாண் துறையில் முன்னோடியாக விளங்கிய மதிப்புக்குரிய பாப்பம்மாள் பாட்டி அவர்கள் உடல்நலக்குறைவால் காலமானார் என்ற செய்தி அறிந்து மிகுந்த வருத்தமடைந்தேன். அவரது குடும்பத்தினருக்கும் உறவினர்களுக்கும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். பாப்பம்மாள் பாட்டி அவர்கள் ஆன்மா சாந்தி அடைய இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். இயற்கை விவசாயத்தில் மிகுந்த ஈடுபாடு கொண்டு தமது நூற்றி ஒன்பதாவது வயது வரை தொடர்ந்து விவசாய பணிகள் விவசாய பணிகள் மேற்கொண்ட பாப்பம்மாள் பாட்டி அவர்களுக்கு பத்மஸ்ரீ விருது அளித்து பெருமைப்படுத்தியதோடு நமது மாண்புமிகு பாரத பிரதமர் மோடி அவர்கள் நேரில் சந்தித்து ஆசியும் பெற்றது குறிப்பிடத்தக்கது. பாப்பம்மாள் பாட்டி அவர்களின் வாழ்க்கை இளைய தலைமுறையினருக்கு பெரும் எடுத்துக்காட்டாகும். அவரது புகழ் தொடர்ந்து நிலைத்திருக்கும் அப்படின்னு பாஜக தலைவர் annamalai அவர்கள் அவருடைய ட்விட்டர் பக்கத்தில் மிகவும் ஒரு வருத்தத்தோட இந்த இரங்கல் செய்தியை அவர் வந்து தெரிவிச்சிருக்காரு. முக்கியமாக நம்ம பாப்பம்மாள் பாட்டி அவர்களை நேரில் சந்தித்து ஆசி பெற்றார் நம்ம பாரத பிரதமர் மோடி அவர்கள். அவங்க பாப்பம்மாள் பாட்டி அவர்களுடைய வீட்டிற்கே சென்று நம்ம பாரத பிரதமர் மோடி அவர்கள் வந்து ஆசி வாங்க ஆசி பெற்றார். முக்கியமாக பாப்பம்மா பாட்டி நூற்றி எட்டாவது வயதில் அவருக்கு அப்போ அவருக்கு வந்து பத்மஸ்ரீ விருது வந்து நம்ம மத்திய அரசாங்கம் மூலியமாக அவங்களுக்கு கொடுக்கப்பட்டது. இதுபோல் பல பெருமைகள் இளைஞர்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக வாழ்ந்து சாதனை படைத்தவர் தான் பாப்பம்மாள் பாட்டி. இயற்கை விவசாயத்தில் அவ்வளோ ஈடுபாடு கொண்டு பல, அதாவது வயதான காலத்திலுமே அவங்க வந்து அந்த விவசாயத்தில் வந்து ஈடுபாடோடு செயல்பட்டு இருந்தாங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் சார்பாகவும் பாப்பம்மாள் பாட்டிக்கு ஆழ்ந்த இரங்கலையும் அவங்களுடைய ஆத்மா இறைவனடி தெரிவித்துக் கொள்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோவை எல்லாருமே ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்ளலாம். Thank you friends.